அந்த காலத்தில் எங்கள் உறவினர்கள் நடுவில் 3 முக்கியமான கோயில் உண்டு. ஒன்று அம்மன் கோயில், ஒன்று சிவன் கோயில், ஒன்று எங்களுடைய குடும்பத்தினுடைய மூதாதையர், அதாவது எங்களுடைய அவர்தான் ஆதி தகப்பன் என்று சொல்லுகிற மாதிரி அவருக்கு ஒரு கோயில். இந்த கோயில்களில் வந்து அந்த காலத்தில் வில்லுப்பாட்டு நடக்கும். இந்த காலத்துலேயும் பல இடங்களில் நடக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து அதே மக்கள் ரொம்ப வந்து இரவலாக உட்காந்து ரசித்து கேட்பாங்க. அப்போ நாங்களும் எங்களுடைய உறவினர்கள் மத்தியில் நாங்கள் 1-2 குடும்பம் தான் கிறிஸ்தவர்கள். ஆனாலும் அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் போய் வந்து டைம் பாஸ் ஆகிறதுக்காக போய் கலந்துக்குவோம். ஏதாவது பாயசம் ஏசம் கொடுத்தாலும் சக்கரை பொங்கல் கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவோம். அந்த மாதிரி அந்த காலத்தில். அப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த வில்லுப்பாட்டு நடக்கும். வில்லுப்பாட்டு நடக்கிறவங்கள பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு கையில் ஒரு குச்சி வச்சுக்கிட்டு அந்த வில்லில் அடித்து கதை சொல்லிகிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு புராண கதை இல்லைன்னா பொதுவான கடவுளர் கதைகளை சொல்லிகிட்டே இருப்பார். அதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் வந்து ஒரு பானை உண்டை வச்சுட்டு அவர் வந்து பக்கமேளம். அவர் வேலை என்னன்னு சொன்னால், இவர் வந்து ஏதாவது ஒரு கதை சொல்கிற வேலை, அது சரி அப்புறம் சொல்லுங்கள், ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து இவருக்கு பதிலாக சொல்லிகிட்டே இருப்பார். இங்கே நடக்கிற ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தா பல மணி நேரம் கடந்து போகும். ஆனால் அந்த கதையினுடைய ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்வுலேருந்து இன்னொரு நிகழ்வுக்கு போகிறதுக்கு மணிக்கணக்காகும். ஏதாவது ஒரு நிகழ்வை சொல்லி, ஒரு கதையினுடைய ஒரு சம்பவத்தை சொல்லி அப்புறம் அதை விட்டு அவங்க வெளியே வர்றதுக்கு ரொம்ப நேரமாகும். என்ன நடக்கும்னு சொன்னால், ஏன்னா இந்த வில்லுப்பாட்டினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், ஒரு ஜனரஞ்சகமாக கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் கொடுக்குறதான். ஏன்னா முக்கியமான கோவில் திருவிழா நடக்குது. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வந்து ஊர்க்கதை, உலக கதை எல்லாத்தையும் சுற்றி வளைச்சி சொல்லிட்டு தான் கதையினுடைய அடுத்த பகுதிக்கு போவாங்க. அப்போ அதை சொல்கிற வேளை நிறைய வந்து கேட்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா லயிச்சு கேட்பாங்க. அவங்களுக்கு நல்லா வந்து உற்சாகமாக இருக்கும், நிறைய காமெடி இருக்கும், நிறைய வந்து கேலி கிண்டல் எல்லாமே இருக்கும். குடும்பங்கள் சம்மந்தமாக பேசுவாங்க, நாட்டு நடப்பு நிறைய பேசுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேசிக்கிட்டு அப்புறம் அந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்துலேருந்து அடுத்த சம்பவத்துக்கு போகிறதுக்குள்ளாடி மணிக்கணக்காகும். அப்போ 3 நாள் அந்த கோயிலில் விழா நடக்குன்னு சொன்னால் ஒரு கதையை வச்சு 3 நாள் ஓட்டிடுவாங்க. அது எதுக்கு இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால், இன்றைக்கி நம்முடைய கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கு நடுவிலும் பிரசங்கம் என்பது ஒரு வில்லு கச்சேரி மாதிரி ஆகிப்போச்சு. அங்கே வந்து வில்லு பாட்டுக்காரர் என்ன பண்ணுறார், அவர் அதுக்குன்னு அவருடைய ப்ரொஃபஷன் அதுதான். இப்போ பாஸ்டர் வந்து எதுக்கு வராங்கன்னா தெய்வ செய்தியை கொடுக்கறதுக்காக வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு வேதத்துலேருந்து ஒரு வசனத்தை வாசிக்க சொல்கிறாங்க, ஒரு வேத பகுதியை வாசிக்க சொல்கிறாங்க, இல்லை வேதாகம் வந்து ஒரு சம்பவத்தை எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த சம்பவத்தை விட்டு வெளியே போகவே மாட்டேங்கிறாங்க. ஏன் வெளியே போகிறேன், என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன்னா, வெளியே போகக்கூடாது தான். ஆனால் உள்ளே நின்று அதை விவரித்து சொல்கிற விதத்திலேயே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஓடி போகுது. இதுக்குள்ளாடி அவங்க ஊரு கதை, உலக கதை, குடும்ப கதை, அந்த கதை இந்த கதையெல்லாம் சொல்லி கேட்குறவங்களுக்கு அந்த மொத்த செய்தியில் என்ன கிடைக்குதுங்கிறத பார்த்தா ஒன்றுமே கிடைக்காது. கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் பாஸ் பண்ணலாம், சிரிக்கலாம். ரொம்ப அவர் வந்து வேடிக்கையாக பேசுவார், நிறைய கிண்டல் கிளியெல்லாம் பண்ணுவார், ரொம்ப நையாண்டி பண்ணுவார். அப்புறம் நிறைய அவங்கவுங்க குடும்பங்களில் நடக்கிறது, பல்வேறு விசுவாசிகளுடைய வாழ்க்கை நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய கதைகளை சொல்லி ஒரு மணி நேரம் நல்ல விதமாக டைம் பாஸ் ஆகும். அப்போ இந்த பாஸ்டுக்கு பின்னால் ஒரு 4-5 பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் கேட்டு நல்லா ரசிப்பாங்க. அவங்களும் அடுத்த கூட்டத்துக்கு போகிறவங்கள இதில் வந்து குறிப்பிடுத்த என்ன பண்ணிடுவாங்க, இதை மாதிரி நாமும் சொன்னால் நல்லா வந்து என்ன பண்ணிடலாம், ஒரு சின்ன ஒரு சப்ஜெக்டை வச்சுட்டு பெருசாக பேசிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வருவாங்க. கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த வில்லுப்பாட்டு பாடுறவங்கள பக்கத்தில் ஒருத்தர் வந்து உட்காந்து ஆமாம் அப்புறம் சொல்லுங்கள், அது சரி, ஓஹோ ஆஹா அப்படிலாம் ஒருத்தர் சொல்கிறார்ல, அதை மாதிரி அவர் அப்படி சொன்னால் தான் இந்த வில்லு பாட்டு நடத்துகிறாருல, கதை சொல்லிட்டு இருக்காருல, அவருக்கு கதையை ஓடும். இன்றைக்கி பாஸ்டருக்கு என்ன தெரியுமா, கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க, கரங்களை தட்டி அல்லேலூயா, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, இந்த மாதிரி கேப் ஃபில்லிங் என்ன பண்ணணும், இவருக்கு ஏதாவது சொல்லிட்டு இருக்கணும். இல்லைன்னா அவங்கள கேட்டே வாங்க, கையை தட்டுங்க, கையை தட்டி ஒரு கையை தட்ட மாட்டீங்களா, ஒரு ஆமைன்னு சொல்ல மாட்டீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி. அப்போ இதை யார் பண்ணுறது? அந்த காலத்தில் வில்லுப்பாட்டு பாடுறவருக்கு பக்கத்தில் ஒருத்தர் அதுக்குன்னே அவர் வந்திருப்பார், அவர் சம்பளம் கொடுத்து அவரை கொண்டு வந்திருப்பாங்க, பானையில் அடிச்சு அடிச்சு சொல்லிட்டு இருப்பார். இப்போ இந்த வேலை யார் செய்கிறாங்கன்னா நம்ம சபை மக்கள் செய்கிறாங்க. பாஸ் வந்து ஏதாவது ஒன்று சொல்கிறவங்கள இவங்க அல்லேலூயா, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, கைகளை தட்டுறது, ரொம்ப இது பண்ணுறது. இப்போ புதுசாக ஒரு கலாச்சாரம் வர நுழைஞ்சிருக்கு. நான் சமீபத்தில் வந்து 1-2 சபைகளில் வந்து அந்த பாஸ்டர் இல்லைன்னா அந்த பாஸ்டர் நடத்துகிற விசேஷ கூட்டத்தில் வருகிற வெளியூர் கெஸ்ட் ஸ்பீக்கர் அவர் பேசுகிறவங்க இவர் பேசிகிட்டே இருக்கிறவங்கள அந்த கான்கிரிகேஷன் வந்து ஆட்கள் எழுந்து எழுந்து வந்து என்னமோ கையில் கொடுக்குறாங்க. நான் அப்போ என்னோட இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்டது என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டால் காசு கொடுக்குறாங்களாம். எதுக்கு காசு கொடுக்குறாங்க? கூட்டம் முடிஞ்ச பிறகு காணிக்கை கொடுக்கலாம், பரவாயில்ல. பிரசங்கர் வந்து நல்லா பிரசங்கம் பண்ணியிருக்காருங்கிறதுக்காக அவருக்கு எதாவது கொடுக்கல, எதுக்கு இடையில காசு கொடுக்கலாம்? அது வந்து ஆவியில் நிரம்பி மக்கள் பண்ணுறாங்க. ஒருத்தர் கொடுக்குறத பார்த்து இன்னொருத்தர் எழுப்பி வந்து கொடுக்க, அவர் கொடுக்குறத பார்த்து அவருக்கு பின்னால் வந்து எழுப்பி கொடுக்க, ஒரு பக்கம் பிரசங்கம் ஓடிட்டு இருக்கும், இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, அந்த பாஸ்டர் கலெக்ஷனில் என்ன பண்ணுறாரு, வாங்கி உள்ளே வச்சிருக்காரு.
I want to let you know, நான் உங்களுக்கு சொல்ல in the same place, இதே இடத்தில் God will lift your head. உங்கள் தலைகளை கர்த்தர் உயர்த்துவார். In the same town, இதே இடத்தில் ஒரு கான்வாய் போற மாதிரி பல கார்களில செக்யூரிட்டி ஃபோர்ஸோட நீ உள்ள வருகிற அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்கள் கண்டு ஆச்சரியப்படும். I prophesy this morning, not with a normal spirit, but with the spirit of God. எந்த இடத்துல விழுவீங்களோ அதே இடத்துல. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. He is the glory and the lifter of my head. Force.
அதை நான் பார்த்தவள எனக்கு அந்த பழைய காலத்தினுடைய இந்த கோயில்களை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் கரகாட்டம் நடக்கும். கரகாட்டம் அந்த ஆணும் பொண்ணு ஆடி கொஞ்சம் அது கொஞ்சம் ஒரு விதமாக இருக்கும்னு வச்சுக்கலாம். அந்த காலத்துலேயும் சரி, இந்த காலத்தில் எப்படி நடக்குன்னு நான் நேரிலே போய் பார்க்குறதில்ல. அந்த காலத்தில் நடக்கல எனக்கு தெரியும். இந்த கரகாட்டம் சுற்றி சுற்றி வரவில்லை என்ன சொன்னால் கூடி நிற்கிற ஒரு சில ஆட்கள் ஒரு விதமாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உற்சாகத்தில் என்ன பண்ணால் காசு கொடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறது, இல்லை ஆர்டர் கொண்டு கொடுக்குறது, அதை ஒரு விதமாக கொடுப்பாங்க. அதெல்லாம் விவரித்து சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எதுக்குன்னு சொன்னால் அந்த ஆட்டத்தில் அவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டாங்களாம். அந்த உத்வேகத்தில் அந்த இமோஷனலாகி கொடுப்பாங்க. ஒரு காலத்தில் வந்து சினிமா தேட்டர்களில் வந்து நான் படம் பார்க்குறவங்க அதை பார்த்துருக்கேன். இப்போ அது நடைமுறையில் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர்களுக்கு பிரியமான கதாநாயகர்கள் வந்து மிக சிறப்பான சில பாடல் பாடுகிற வேளை, இல்லைன்னு சொன்னால் ஒரு பெரிய ஃபைட்டிங் சீனில் ஜெயிக்கிற வேளை, ரசிகர்கள் வந்து அந்த உற்சாகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் காசு அள்ளி திரையில வீசுவாங்க. ஒரு காலகட்டத்தில் நானும் கூட அப்படி ஒரு முறை பண்ணியிருக்கிறேன்.
இதே போல தான் இன்னைக்கு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, காசு கொடுக்குறாங்க, அவர் வாங்கி வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு பேசிகிட்டே இருக்கிறார். இது என்ன கலாச்சாரம், ஒன்றும் புரியலை. மொத்தத்தில் என்ன தெரியுதுன்னு சொன்னால், வில்லுப்பாட்டு பாடுறவர் ஒரு கதையை வச்சுக்கிட்டு அதை விட்டு நகராமலே 3 நாளைக்கு ஒரு கதையை சொல்லி முடிக்கிறது மாதிரி, இந்த பாஸ்டர்களுக்கு வந்து ஒரு சம்பவத்தை வச்சுக்கிட்டு பிற சம்பவங்களுக்கெல்லாம் ஒரு கதை, உலக கதை, குடும்ப கதை, சபை கதை, பாஸ்டர் கதை, எல்லா கதையும் சொல்லி கொஞ்ச நேரம் ஜனங்களை உற்சாகப்படுத்திட்டா பிரசங்க வேலை முடிஞ்சு போச்சு. அப்போது இன்றைக்கு இதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றும் கிடையாது. அதாவது மக்களை உற்சாகப்படுத்தணும், அவங்கள வந்து சிரிக்க வைக்கணும், இல்லைன்னு சொன்னால் அவங்கள உணர்ச்சிகரப்படுத்தணும், வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல அவங்கள அழ வைக்கணும், வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல அவங்கள வந்து ரொம்ப சிரிக்க வைக்கணும், வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல அவங்கள உற்சாகப்படுத்தணும். இந்த மாதிரி காரியங்கள் செய்யுது. டோட்டல் என்ன மிஸ்ஸிங்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த வில்லுப்பாட்டு பாடுறவர் சொல்ல வந்த கதையை சொல்லி முடிச்சிட்டாருன்னா அவர் 4 நாளைக்கு சொல்கிற கதையை ஒரே நாளில் சொல்லி முடிச்சிடலாம். இல்லை, அவருக்கு 4 நாள் ஓட்டணும். இவர் அதை போல தான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டாருன்னா 10 நிமிஷத்துலேயே கதை முடிஞ்சிடும். இவர் வந்த பாயிண்டை கொண்டு வந்தார்னா அப்புறம் இன்னும் நம்ம பிரசங்கியார் வந்து இன்னும் ஒரு 40 நிமிஷம் 30 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 50 நிமிஷம் பேச என்ன பண்ணுறது? அதனால ஃபில் the blanks மாதிரி என்ன செய்கிறாரு, நிறைய கதை சொல்கிறார். ஏன் காரணம் என்னன்னு சொன்னால், தேவ வார்த்தை இல்லை, கர்த்தரிடத்துலேருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு வரல. ஒரு பாஸ்டர் வந்து கூடியிருக்கிறவங்களை கொஞ்ச நேரத்துக்கு வந்து உற்சாகப்படுத்துறது, பரவசப்படுத்துறது, உத்வேகப்படுத்துறது, இந்த நோக்கத்தை அடிப்படையில் ஊழியம் செய்ய வரக்கூடாது. தேவனிடத்திலிருந்து ஒரு வார்த்தையை பெற்றுக்கொண்டு வரணும். அதனால தான் 2 தீமோத்தேயு 3ஆம் அத்தியாயத்தினுடைய 15, 16, 17 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வாக்கியங்களை குறித்த காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வேத வாக்கியங்களோடு ஊழியக்காரன் எந்த அளவுக்கு பழகணும், அப்போ தான் அவன் எந்த நற்கிரியும் செய்யத்தக்கதான ஒரு போதனை கொடுக்க முடியும், கண்டித்து புத்தி சொல்லி உணர்த்தி இந்த மாதிரி பண்ண முடியும். இன்றைக்கி நிறைய பாஸ்டர்கள் இது இல்லவே இல்லை, நிறைய சுவிசேஷங்கள் இல்லவே இல்லை. அவங்க பாட்டில் கண்ணை மூடிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா நம்ம மக்கள் வந்து ஒரு தேவ செய்தியை கேட்கணுங்கிற மாதிரி இங்கே உட்காந்துருக்கல, ஒரு மணி நேரம் எழுப்புதலா அப்படின்னா அவங்க மைண்டுக்குள்ளே ஒரு கிளர்ச்சி ஒன்று, அதான் எழுப்புதல். உள்ளுக்குள்ளே வந்து அவங்களுக்கு மைண்டை வந்து உற்சாகப்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு மணி நேரம் ஒரு பண்ணிவிட எழுப்புதல் பிரசங்கி அவர் என்ன எழுப்புனாரு, அவரால் நீங்கள் உங்களுக்கு என்ன எழுந்துச்சு, அதெல்லாம் வேறு மேட்ரு. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியாகிலும் அந்த கொடுக்கப்பட்ட நேரத்தை முடிச்சிடறாங்க. இது நிறைய சபைகளினே பரவி போச்சு. நிறைய பாஸ்டர் செய்தியே கிடையாது, செய்தியே கிடையாது. மொத்தத்தில் ஒன்று வேண்டாம். அவங்க என்ன பிரசங்கம் பண்ணியிருக்காங்க, இதன் மூலம் மக்கள் என்ன சொல்ல வந்திருக்கிறாங்க, விசுவாசி என்ன கேட்டாங்க, இதனால் என்ன அவங்களுக்கு ஆவிக்குரிய பிரயோஜனம் நடந்தது, கர்த்தரை எவ்வளோக்கு அறிஞ்சாங்க, எவ்வளோ தங்களை திருத்துனாங்க, எவ்வளோக்கு கர்த்தருடைய உறவில் வளர்ந்தாங்க, எவ்வளோ பரிசுத்த வாழ்க்கையில் முன்னேறி செல்லும்படியான ஒரு ஊக்குவிசை பெற்றாங்க, கணக்கு பண்ணி பாருங்க, ஒன்றுமே இருக்காது, கதை தான் இருக்கும். இதில் வேற ஒரு பிரச்சனை, அந்த காலத்தில் 4 சுவருக்குள்ளே இதெல்லாம் நடந்தது, அந்தந்த சபையில் உள்ளவங்க மட்டுமே கேட்டு அனுபவிச்சாங்க. இப்போ என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம், நாம் வீடியோகிராஃப் பண்ணி எல்லாத்தையும் யூடியூப்பில் போடுறதுனால ஊர் உலகம் ஒட்டுமொத்த உலகம் என்ன செய்கிறாங்க, அதை கேட்குறாங்க. அப்போ அன்றைக்கி அந்த சபை மக்கள் கெட்டு போனது மட்டுமல்ல, உலகமே கெட்டு போகிற அளவுக்கு அது என்ன செய்ய டெலிகாஸ்ட் ஆகுது. அப்போ நம்ம ஆளுகளும் வந்து இந்த மாதிரிப்பட்ட செய்தியை ரொம்ப விரும்புவாங்க. எனக்கு டைம் பாஸ் ஆகணும்.
ஆக இன்றைக்கு நேரத்தை போக்குற விதமான காரியங்கள் தான் ஆவிக்குரிய எதிர்பார்ப்பாக மாறிவிட்டது. ஆவிக்குரிய வார்த்தைகளை எதிர்பார்க்கிற பழக்கம் கிறிஸ்தவ மக்களுக்கும் இல்லை. அதான் துவக்கத்தில் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, அந்த பானையில் ஒரு தான் உட்காந்து என்ன பண்ணுவான், அடிச்சுட்டே இருப்பான். ஆமாம், அப்புறம் சொல்லுங்க, அது சரி, ஆஹா, ஓஹோ. அதே மாதிரி தான் விசுவாசிகள் தாளம் போட்டே இருக்கிறாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், கர்த்தரின் நாமத்தை மகிமை உண்டாவதாக, கையை தட்டு, காசு எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் ஓடிட்டு இருக்குது. எனவே இப்படிப்பட்ட போலியான போதனைகளையும் போலியான போதகர்களையும் நீங்கள் அடையாளம் காண வேண்டும். இன்றைக்கி நிறைய பாஸ்டர்கள் வந்து தேவனுடைய வார்த்தை கொண்டு வரல, வில்லுப்பாட்டு நடத்துகிறவர் ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு அவருடைய வேலையை முடிச்சுட்டு போகிறது மாதிரி ஒரு ஜனரஞ்சகமாக சில காரியங்களை சொல்கிறது மாதிரி சொல்லி முடிச்சுக்கிறாங்க. சில நேரத்தில் ஒரு வசனத்தை விளக்கி சொல்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. சிவகாசி பட்டாசு வெடித்து முடிஞ்ச எல்லாம் குப்பையாக கிடக்கிறது மாதிரி முடிஞ்சு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆச்சு, அவ்வளோதான். ஆனால் அதுக்கல்ல சபை, அதுக்கல்ல பிரசங்கம், அதுக்கல்ல தேவ ஊழியம். கர்த்தருடைய வார்த்தைகளோடு ஊழியக்காரர் வரணும். விசுவாசிகள் கர்த்தருடைய வார்த்தையை எதிர்பார்க்கணும். இவருக்கு பிரசங்கம் பண்ணதுனால எனக்கு என்ன கிடைச்சது, நான் எதை கற்றுக்கொண்டேன், எதை அறிந்து கொண்டேன், இதனால் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எவ்வளோ வளரும், இதனால் தேவ தொடர்பில் நான் எவ்வளோ முன்னேற முடியும், இதனால் எவ்வளோ சாட்சியாக முடியும், இதை கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு கொண்டிருப்போம். இன்றைக்கு பெரும்பாலான கூடுகைகள் கோமாளி பாஸ்டர்களாகவும் ஏமாளி விசுவாசிகளாக மாறிவிட்ட ஒரு நிலைமை காணப்படுகிறது. எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தருக்குரிய காரியங்களுக்கு உரிய கனத்தை செலுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.